பிறந்த சிறந்த மொழிகளுள் சிறந்தே பிறந்து நம் அன்னையாகிய தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கம். எனது பெயர் அஞ்சலி. நான் அர்ஜுன் தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயின்று வருகிறேன். இத்தகையதொரு நல்வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மகிழ்ச்சி Fm இயக்குனர் உயர் திரு மகேந்திரன் அவர்களுக்கு என் நன்றியை உரித்தாக்கி என் உரையை துவங்குகிறேன். தொலைக்காட்சி வருவதற்கு முன்பு மக்கள் மனதில் இடம்பெற்றிருந்தது வானொலிதான். வானொலியில் செய்திகளை கேட்கலாம், பாடல்களை கேட்கலாம், சினிமாவையும் ஒளிச்சித்திரம் என்கிற பெயரால் கேட்கலாம். தொலைக்காட்சி வந்த பிறகு வானொலியின் முக்கியத்துவம் சிறிது குறைந்து விட்டது. வானொலி என்றால் ஏதோ பாடல்களை கேட்பதற்கான ஒன்று என்று நினைத்து விடாதீர்கள். உலகத்தோடு தமிழர்களை இணைக்கும் மையமாக, அவர்களின் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருந்தது வானொலியே. சாலையில் போக்குவரத்து நிலை, அன்றாட செய்திகள் என வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் ஒளி பரப்புவா ஒளி பரப்புவார்கள். அங்கு வாழும் தமிழர்களுக்கு அல்ல, உலகத்துடன் தமிழர்களை தொடர்பு படுத்தும் மையமாக வானொலியே தொடர்புபடுத்தும் மையமாக இருந்தது வானொலியே. நம் வாழ நம் வாழக்கூடிய உலகமானது காலங்களுக்கு ஏற்ற வகையில் பல்வேறு மாற்றங்களுக்கு உட்பட்ட வண்ணமே உள்ளது. இந்த வகையில் அறிவியல் வளர்ச்சியானது பல்வேறு புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகை செய்த செய்வ செய்வதாகவே காணப்படுகிறது. அவ்வாறான அறிவியல் வளர்ச்சியின் ஒரு கண்டுபிடிப்பாகவே வானொலி உலகிற்கு அறிமுகம் செய்யப்பட்டது. இது ஒரு தொலைத்தொடர்பு ஊடகமாக காணப்படுகிறது. அதாவது தொலைதூரத்தில் இருக்கும் தக தொலைதூரத்தில் இருப்பவர்களுக்கு தகவலையும் செய்திகளையும் ஒளி வடிவில் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு ஊடகம் இந்த வானொலியே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பேச்சு புயல் மா அஞ்சலி. நன்றி, வணக்கம்.